நம்ம உடம்புல எது முக்கியமானது?
கண் கண்
ம்
கண்ணு, இருதயம்,
எது
கண் தான்
எல்லாம் முக்கியம்னு சொன்னா எது?
கண் தான் முக்கியம்.
குருடர்கள் இருக்காங்க, அப்போ
இல்லை, அவங்கள பற்றி அறிய முடியாது. நம்ம கண்டு
கண்ணுதான். உயிர் எங்க இருக்குங்கிறதா இப்ப கேள்வி. அதை பார்க்கணும். கண்ணுல தான் அப்படின்னா குருடன் இருக்காங்களா? குருடனுக்கு உயிர் இருக்குல்லவா? அப்ப கண்ணுல இல்லை இல்லவா? இப்படி யோசிங்க. அப்படி இப்படி பார்க்கணும்.
கண் மட்டும்தான் இருக்கு.
அப்பதான் உங்களுக்கு உண்மை தெரியும்.
கண்டிப்பாக.
நீ கண்ணுல உயிர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா குருடர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு உயிர் இருக்குல்லவா? அப்ப கண்ணுல இல்லை வந்துட்டா. மூளையில இருக்குன்னீங்க, மூளையில இல்லைன்னு சொல்லியாச்சு.
இருதயம்.
இருதயம் பள்ளிக்கூடத்து பாடம், ஆறாம் கிளாஸா ஏழாம் கிளாஸ் பாடம். என்ன படிச்சிருக்கீங்க? இருதயம்னா என்ன படிச்சிருக்கீங்க?
ம்.
ரத்தத்தை பம்ப் பண்ணி ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்புகிற ஒரு உறுப்பு அது.
உயிர் இருக்குன்னு இந்த சயின்ஸ்ல சொல்லியிருக்காங்களா? அப்புறம் ஏன் உயிர்னு சொல்றீங்க? நம்ம பள்ளிக்கூடத்துல படித்த பாடம் தான் இந்த மாதிரி கல்வி தான் அந்த காலத்துல வச்சாங்க. அதாவது ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை தான் கல்வியாக வச்சாங்க. அப்ப இருதயம்ங்கிறது என்னன்னா நம்ம உடல்ல உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்தி அறிவிக்கக்கூடிய ஒரு PUMPING STATION, ஃபில்டர் ஹவுஸ்ன்னு வச்சிருங்க. அப்ப அது அதனுடைய அது ஒரு ஒர்க் பண்ணுது. கிட்னி ஒரு வேலை பண்ணுது, குடல் ஒரு வேலை பண்ணுது, நுரையீரல் ஒரு பண்ணுது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒருக்கும் ஒவ்வொரு வேலை பண்ணுதுன்னு வைங்க. இது எல்லாத்தையும் இயக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அந்த ஜீவன் உயிர் எங்க இருக்கு? அப்ப இதை எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு இடத்துல இருக்கணும் அது. அப்ப இதெல்லாம் நம்ம உடம்புல முக்கியம் இல்லை, வேற ஏதோ ஒண்ணு இருக்கு முக்கியமானது. உயிர் வந்து ஒரு சாதாரண பொருள் இல்லை, அதுதான் முக்கியமானது உயிர். அப்ப அந்த முக்கியமான உயிரை ஒரு முக்கியமான இடத்துல தானே வச்சிருப்போம்.